ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். சரித்தி எப்படி இருக்கா பாருங்க, அவள் ஃபேஸே டல்லாக இருக்கு. என்னம்மா? ஹே கைஸ், நான் உங்கள் பிரகன். இது நம்ம Pragan rules channel. So first of all thumbnail இதெல்லாம் பார்த்து யாரும் உடனே கோவப்பட்டு திட்டிடாதீங்க. என்னடா குழந்தைய வச்சு சம்பாதிக்க வந்துட்டியா, கண்டென்ட் போட வந்துட்டியாடா, இதையுமாடா கண்டென்ட் போட அப்படின்னு டக்குன்னு யாரும் கோவப்பட்டுற வேண்டாம். ஏன்னா நான் கண்டென்ட்டுக்கோ இல்லை வீடியோ போடணும் அப்படின்னு மைண்டே இல்லை. நானே vlog போட்டு பத்து நாள் ஆச்சு. என் மைண்ட் செட் இப்போ கொஞ்சம் நம்ம உண்டு வேலை உண்டு ஜாலியாக இருப்போம், ஏதாச்சும் முக்கியமான ஈவெண்ட்ஸ் வந்தால் மட்டும் vlog போட்டுப்போம் அப்படின்னு தான் இருக்குது. டெய்லி vlog போடணும் அப்படிங்கிறது இல்லை. மற்றபடி ஷார்ட்ஸ் ரீல்ஸ் இதெல்லாம் பண்ணணும், ஆக்டிங் வைஸில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அதனால தான் ஒரு பத்து நாள் vlog போடல. அது போக இன்னொரு ஒரு ரீசன், நேற்று நான் வந்து ஸ்டோரி போட்டிருப்பேன், இன்ஸ்டா ஸ்டோரி பார்த்துட்டீங்கன்னா தெரியும். பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக மறுபடியும் ஒரு வருஷமாக போன ஆகஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் மொட்டை மொட்டை பாப்பா மொட்டை அடித்தோம்ல, அப்போ மட்டும் பாப்பாவுக்கு காய்ச்சல் வந்துச்சு லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஃபீவரே இல்லை. ஒரு ஃபோர் ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸாக பாப்பாவுக்கு சுத்தமாக ஃபீவர் இல்லை, சூப்பராக இருந்துட்டு தான் உங்களுக்கே தெரியும். கரெக்டாக போன வருஷம் ஆகஸ்ட்டில் எப்படி அவளுக்கு FITS வந்துச்சோ அதே மாதிரி இப்போ இன்னைக்கு ஆகஸ்ட் ஒன்னா நேற்று நைட்லேருந்து நேற்று காலையிலேருந்து பாப்பாவுக்கு சரியான காய்ச்சல், கொது கொதுன்னு தான் உடம்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒன்றா ஹாஸ்பிட்டல் வந்தோம், அழகு ஹாஸ்பிட்டல். இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். நான் ஹாஸ்பிட்டல் வந்து செக்கப்லாம் பண்ணிட்டு தான் நான் வந்து ஸ்டோரி போட்டிருந்தேன் பாப்பாவுக்கு ஹை ஃபீவராக இருக்குன்னு. ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறமும் நைட்டு ஃபுல்லாக நைட்டு தான் ஃபீவர் வருது, காலையில் நல்லா இருக்கா, நைட்டு வந்து ஹை ஃபீவர், தூங்கவே இல்லை. அவளும் தூங்கலை, நாங்களும் தூங்கலை, ஸ்னேகாவும் தூங்கலை. இப்போ எதுக்குடா இதை பற்றி நீ என்ன சொல்ல வர, இதை நீ கண்டென்ட் ஆக்குறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, நாங்கள் எங்கள் நாலேஜுக்கு சில விஷயங்கள்லாம் இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ, ஒரு நியூ பார்ன் பேபிஸாக இருக்கட்டும், நியூ பார்ன் அம்மா இப்போ குழந்தை பெற்றிருக்கீங்க அப்படின்னா ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை ரெண்டு வயசுக்குள்ளே இந்த ஃபெப்ரிலை சீசர் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது வெட்டு வரும் பிள்ளைங்களுக்கு, காய்ச்சல் வந்தால் மட்டும் வெட்டு வரும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம், இப்போ நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம், என்ன மாதிரி ப்ரிவென்ஷன்லாம் பண்ணுறோம், என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கும் அப்படிங்கிறத சரி நம்ம ஃபாலோவர்ஸ், அதாவது பார்க்குற உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த விளாகில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பண்ணி இப்போ சேஃபாக வச்சுருக்கோம் பாப்பாவுக்கு. அது வராமல் எப்படி தடுத்துருக்கோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து FITS இருந்துச்சு, அவளுக்கு வந்து சிக்ஸ் மந்த்லேருந்தே அவளுக்கு ஃபிட் FITS இருந்துச்சு. அதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ டூ இயர்ஸ் ஆகுது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு ஷேர் பண்ணுறோம் உங்களுக்கு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் விலாக் சொல்கிறேன். வேறு யாருக்கும் இதை இதை நினச்சி பயப்பட வேண்டாம். மேக்ஸிமம் நிறைய பேர் FITS வந்துட்டு அப்படின்னாலே, ஏன்னா ஸ்டார்டிங்கில் பாப்பாவுக்கு ரெண்டு FITS வரும்போதும் பயங்கரமாக பயந்தோம் நாங்கள். எனக்கெல்லாம் உசுரே போயிட்டு, நான் கார் அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டினதே கிடையாது. சீட் பெல்ட்லாம் போட்டு தூத்துக்குடியில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரெண்டு செகண்டில் காரை ஓட்டிட்டு போயிருப்பேன் அந்த பதட்டத்தில். அப்படி வந்து இப்போ நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம், ஃபெப்ரைல் சீசருக்கு பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அது வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத சரி இந்த விளாகில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவோம். ஆனால் பாப்பாவுக்கு இப்போ ஃபிட்ஸ் வரல, ஃபிட்ஸ் வர விடலை நாங்கள், வராது. ஏன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம அழகு சுந்தரம் ஹாஸ்பிட்டல்னு தூத்துக்குடியில் டிஎஸ்எஃப் கிராண்ட் பிளாஸாக ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே தான் பாப்பாவை ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் ஃபுல்லாகவே. ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக அவளுக்கு ஃபஸ்ட்டு ஃபிட்ஸ் ஃபிட்ஸு ரெண்டாவது ஃபிட்ஸ் நினைக்கிறேன். ரெண்டாவது ஃபிட்ஸ் வந்ததுலேருந்து அழகு சுந்தரம் ஹாஸ்பிட்டலில் தான் ஃபிட்ஸுக்கு ஒரு டானிக் இருக்குது. அது வந்து நாலு வயசு வரைக்கும் அந்த டானிக் குடிக்கணும் காலையில் நைட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஃபிட்ஸுக்குள்ளே இது வந்து குறைஞ்சிட்டுனா அதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பாப்பாவுக்கு வந்து இஜிஜி எடுத்து பார்க்கணும். மைண்டில் அவளுக்கு ஃபிட்ஸ் வந்தோன்னே அந்த மூளையில் வந்து ஒரு நரம்பு தாக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிட்ஸ் வந்தோன்னே ஃபஸ்ட் டைம் ஹை ஃபீவர் வந்து காய்ச்சல் வந்தால் அந்த நரம்பு வந்து டிஸ்டர்ப் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த நரம்பு எப்படி எவ்வளோத்துக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் ஃபிட்ஸ் வரும்போது எடுத்தோம், கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி இருந்துச்சு. அதனால அந்த டானிக் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி டானிக் குடிச்சிருந்தோம். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக குடிச்சிட்டாளா. ஸோ இப்போ அடுத்து இஜிஜி பார்த்து அது எப்படி இருக்குது, அந்த நரம்பு நல்லா இருக்கா, அது நார்மல் ஆயிட்டுனா ஃபிட்ஸ் மருந்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இஜிஜி எடுத்துட்டு பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ நேற்று நைட்டும் பயங்கர காய்ச்சல், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தும் நைட்டு சரியான காய்ச்சல். அதுக்கு தான் இப்போ உள்ளே இருக்கா. நானும் உள்ளே போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ என்னென்ன ப்ரிவென்ஷன் பண்ணணும் ஃபிட்ஸ் பற்றி இந்த விளாகில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். சரித்தி எப்படி இருக்கா பாருங்க, அவள் ஃபேஸே டல்லாக இருக்கு. என்னம்மா அம்மே காய்ச்சல் அடிக்காமா டல்லா இருக்குல்லம்மா உனக்கு?
ஊசி போட்டாங்களாக்கும்.
ஊசி போட்டாங்களா?
இவ்வளவு போய் சொல்ற அப்படியா? அங்க அக்குளுக்குள்ள ஓட்டிருக்காங்க. அவர் இங்க ஹார்ட் ஸ்டெதஸ்கோப் வச்சு இப்படி செக் பண்ணுவார்ல, அத சொல்றா.
ஆமா.
இங்க வச்சாங்களா?
சத்து நாக்கு காட்ட சொன்னாங்களே, எப்படி காட்டின?
நாக்கு எப்படி கட்டினேன்?
ஆ காட்ட சொன்னாங்கல்ல,
ஆ, எப்படி கட்டினேன்?
அப்படி சொன்னாங்களோ? வயிறு எப்படி தொட்டு பார்த்தாங்க? இப்படி தொப்பையை இப்படி தொட்டாங்கல்ல, நமக்கு தொட்டா உள்ள அவங்க தான் இது வந்து முடியும். அவரு
ஸோ செக்கப் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா நேற்று நைட்டு காய்ச்சல் இருந்ததுனால தான் நேற்றும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்றைக்கும் இப்போ போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் காய்ச்சல் இருக்கும், காய்ச்சல் வந்தால் நீங்கள் உடனே இப்படி பயந்துட்டு வர வேண்டாம். ஆனால் நானும் ஸ்னேகாவும் பயந்துட்டோம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லையா, ஏற்கனவே அவளுக்கு ஃபிட்ஸ் இருக்கிறனால சரி காலையிலே கூப்பிட்டு போயிடுவோம்னு சொல்லி இப்போ கூப்பிட்டு போனோம். ஒரு மருந்து கொடுத்தாங்க, அந்த மருந்தையும் வாமிட் பண்ணிட்டா. வாமிட் பண்ணிட்டு லிக்விடாக கொடுங்க பால், லிக்விட் என்னது இளநியா, எல்லாமே கொடுங்க.
இளநீ ஒரு லெமன் ஜூஸ்.
ஆனால் நாங்கள் வந்து ஃபிட்ஸை மட்டும் ப்ரிவெண்ட் பண்ணிட்டோம். இவங்க வந்து ஃபிட்ஸுக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் இப்போ சொல்கிறோம்.
ம் முன்னெச்சரிக்கை.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபிட்ஸ் வரும்போது, ஃபஸ்ட் டைம் எப்படி வந்துச்சு பாப்பாக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயம்புத்தூர் போயிட்டு வந்தோம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிட்ஸ் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். ஆ ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூர் வந்து அவ்வளோ தூரம் லாங்காக போய் அவளுக்கு அந்த கிளைமேட்டு, அங்கே உள்ள தண்ணி,
அது வந்து ஆ ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல, அது கோயம்புத்தூர்ல டீஹைட்ரேட் ஆகி தான் நம்ம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம்.
ஆ ஆமாம் டீஹைட்ரேட் ஆச்சுல்ல.
ஆமா, அதுக்கப்புறம் அதான்
அதுக்கப்புறம் ஃபஸ்ட் அதுக்கப்புறம் தான் அந்த காய்ச்சல் தான் அந்த டீஹைட்ரேட் ஆகி வீட்டுக்கு வந்தால, அப்போ வீட்டில் வச்சு தானே காய்ச்சல், அப்போ தானே கையோட உங்கள் வீட்டில் வச்சு கையோட தூக்கிட்டு ஓடணும்ல ஃபஸ்ட் டைமு.
அப்போ தான் அப்போ
அப்பதானம்மா?
ஆமாம், அதான் ஃபஸ்ட்டு ஃபிட்ஸு.
அப்படியா? அது ரெண்டாவது இல்ல?
இல்லை, ரெண்டாவது கோயிலில் வச்சு.
இல்லை ஃபஸ்ட்டு ஃபிட்ஸு அதான் உங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு போனோம்ல. ரெண்டாவது கோயிலில் வச்சு, மாதா கோயிலில் வச்சு. மூணாவது பெங்களூரு. மொத்தம் மூணு ஃபிட்ஸு பாப்பாக்கு.
பெங்களூர் ரெண்டாவது, மூணாவது தான் மாதாங்க.
இல்லை இல்லை மூணாவது தான் பெங்களூரு.
இல்ல அம்மா, மூணாவது தான் பெங்களூர்.
ஆமாம், மாதா கோயில் முடிச்சுட்டு தானே பெங்களூர் போனோம்.
தண்ணி கேக்கா? தண்ணி குடி குடி.
சரி சரி, இந்த நான் இந்த திறந்து வச்சாச்சு.
ஸோ மூணு ஃபிட்ஸ் வந்துட்டு நாலாவது ஃபிட்ஸ் வரக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபிட்ஸில் நமக்கு அது ஃபிட்ஸ்னே தெரியாது, அப்படி தான் போச்சு.
இந்தா இந்தா. ஆமாம்,
செகண்ட் ஃபிட்லேயுமே மாதா கோயிலில் என்னடி என்னடி ஆச்சு,
ஆ ஆ சரி சரி சரி.
காய்ச்சல் வந்துட்டாலே அந்த புழு புழுன்னு உடம்புலாம் வலிக்கும் பிள்ளைக்கு, லைட்டாக பட்டாலே வலிக்க ஆரம்பிச்சிருது.
இங்க பாரு,
ஸோ செகண்ட் ஃபிட்ஸ் அப்போ மாதா கோயிலில் நாங்கள் பெரிய தப்பு என்ன பண்ணோம்னா, நைட்டு நாலு மணிக்கு கோயிலில் ஃபஸ்ட்டு பூசை பார்க்கணுன்னு விடிய காலையில் இருந்தோம்.
விடிய காலையில
அப்போ அந்த குளிர் காற்றுல என்னமோ காய்ச்சலே இல்லை பாப்பாவுக்கு. நல்லா மாதா கோயிலில் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பிள்ளைக்கு நாலு மணிக்கு திடீர்னு காய்ச்சல் வந்து திடீர்னு ஃபிட்ஸ் வந்துட்டு அந்த குளிர் காற்றுல அப்படி தான் சொன்னாங்க.
காய்ச்சலே இல்லை.
அடுத்து அதை ப்ரிவென்ட் பண்ணோம். அடுத்து மூணாவது வந்து மூணாவது எங்கேயா பெங்களூரில். ஆ பெங்களூர் போயிருந்தோம்.
பெங்களூர் பெங்களூர் அது பெங்களூர் நல்லா கிளம்புற நேரம்.
ஆமாம், அப்போ என்ன பண்ணிட்டோம்னா தண்ணியை வச்சு உடம்ப துடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஹை ஃபீவர் ஆச்சுன்னா.
ஆச்சி ஆச்சி,
நாங்கள் பெங்களூர்ல என்ன பண்ணிட்டோம், மொத்தமாக தண்ணி அதிகமாக தலையில ஊற்றுனோன்னா அந்த பயத்திலேயே அவளுக்கு ஃபிட்ஸ் ரெண்டா மூணாவது தடவை வந்துருச்சு.
லேஸ் விடும்போது கீழ இருந்து எடுக்காம விட்டுருக்காங்க.
ஸோ தண்ணி யாருமே ரொம்ப ஊற்ற வேண்டாம் பிள்ளைங்களுக்கு. ஹை ஃபீவர் இருக்குது, ஃபிட்ஸ் வர்ற பிள்ளையா இருந்துச்சுன்னா உடம்ப தண்ணியை வச்சு லைட்டாக தொடங்க. அண்ட் அவங்க சொல்லியிருக்கிற டைமில் பேராசிட்டமால் டோசேஜ் கரெக்டாக கொடுங்க. லிக்விட் ஐட்டம் கொடுத்துட்டே இருங்க, தண்ணி கொடுத்துட்டே இருங்க, டீஹைட்ரேஷன் ஆக விடாதீங்க பிள்ளைங்களை. காய்ச்சல் வந்துட்டுனாலே தண்ணியோ எல்லாமே கொடுத்துட்டே இருங்க. நாங்கள் இப்போ இந்த ஃபோர்த் டைம் பாப்பாவுக்கு இவ்வளோ ஹை ஃபீவர் இருந்தோம். ஹை ஃபீவர் தான், நேற்று நைட்டே கொதிக்க தான் செஞ்சிச்சு.
ஃபிட்டு ஃபிட்ஸ் எதுவுமே வரல.
ஃபிட்ஸ் எதுவுமே வராமல் நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணது காரணம் டீஹைட்ரேஷன்.
ஆ
அவளை நல்லா தண்ணி குடிச்சு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிட்டோம். அவள் கிட்ட இருந்து த உடம்பால துணியை வச்சு நல்லா உடம்பாலையா துணியால் உடம்ப நல்லா தொடச்சி ஹீட்டை ஃபுல்லாக குறைச்சி விட்டோம்.
உடம்பாலையா துணியால சூப்பரா இருக்குமா?
கரெக்டான டைமுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டோம்.
ஆ வேண்டாம், டிஷும் போட்டிருந்தா வேண்டாம்.
ரொம்ப டயர்டாக இருக்கா? ஸோ இதான் இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம ஃபிட்ஸ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணிடலாம்.
அப்புறம் அப்படியே வெட்டு வந்துச்சு அப்படின்னா பாப்பா வந்துட்டு லெஃப்ட் சைடுல போட்டுட்டு
ஆ சப்போஸ் வெட்டு வந்தாலும் பயப்பட வேண்டாம்.
ஆ அப்போ வாராமா.
ஒரு சைடாக கட்டில படுக்க போட்டு முதுகை தட்டி அந்த ஃபிட் அந்த ஃபிட்ஸ் குறையிற வரைக்கும் பயப்படாமல் இருந்தால் போதும்.
லெஃப்ட் சைடுல இப்படி பிடிச்சு வச்சா போதும், அவ்வளவுதான்.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் நாங்கள் அப்படி தான் பயந்தோம்.
ஆ சரி சரி சரி
நான் நேற்றுமே நைட்டு ஸ்னேகாட்ட சொன்னேன், ஸ்னேகா இனிமேல் வந்து இன்னைக்கு சப்போஸ் ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம பதறிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம், அவளை சைடாக்கில் படுத்து அந்த முதுகில் தட்டினா போதும், பிரச்சனை இல்லைன்னா எல்லா பீடியாட்ரிஷியன்ஸாக இருக்கட்டும் யூடியூப்ஸ்லையும் பார்த்தேன். ஸோ ஒரு நம்ம பிரேவாக இருந்தால் தான் நம்ம குழந்தைய பிரேவாக பார்த்துக்க முடியும்.
இங்கேயாம்மா? சரி சரி
ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படி ஃபிட்ஸ் இல்லை ஃபிட்ஸ் உள்ள பிள்ளைங்களா இருந்தால் அந்த டானிக்கை கரெக்டாக கொடுத்துருங்க. ஹைட்ரேட்டடாக பிள்ளைங்களை வச்சுக்கோங்க. டெம்பரேச்சர் ஹையாக ரைஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க.
சரி வா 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 இந்த பேக்
இதெல்லாம் பண்ணாலே ஓரளவுக்கு ஃபிட்ஸை ப்ரிவென்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு நீ அழுதுட்டே இருக்கு, பாய் சொல்லிரு. காய்ச்சல் அடிக்காமா
ரஞ்சிதமே.
ரஞ்சிதமே கொடுத்துருமா.
ரஞ்சிதமே சொல்லி. சரி சரி சரி.
சரி, நம்ம போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப வள வளன்னு நிறைய விஷயங்கள் பேச விரும்பலை. இல்லை ஒரு நார்மல் விளாக் மாதிரி ஜாலியாக இருக்க போகிறோம் அது இது அப்படின்லாம் நான் காட்ட விரும்பலைன்னா டூ டேஸாக பாப்பாவுக்கு ஃபீவர் இருக்கா. ஸோ வே வேறு விஷயங்கள் பண்ண பண்ணுறதை வீடியோ எடுக்க எனக்கு முடியல. ஸோ இப்படி இருக்குது, அவளுக்காக ப்ரேயர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மட்டும்தான் அந்த விளாகு. மற்றபடி ஃபிட்ஸ் வந்தால் எப்படி அதை ப்ரிவென்ட் பண்ணணும்னு நிறைய பேருக்கு இது மூலிமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், காய்ச்சல்னால வர்ற ஃபிட்ஸ் வந்து சேஃபஸ்ட் ஃபிட்ஸ் தான். காய்ச்சல் இல்லாமல் அடிக்கடி ஃபிட்ஸ் வர்றது தான் ஒரு மெடிக்கல் கண்டிஷனுக்கு கீழே கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இந்த ஃபெப்ரைல் சீசருங்கிறது ஹை ஃபீவர் வந்தால் வர்றது. முடிஞ்ச அளவுக்கு டெம்பரேச்சரை கண்ட்ரோலாக பண்ணிக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டு நாளாக டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணி பாப்பாவுக்கு ஃபிட்ஸ் வரல. இப்போ ஆனால் ஃபீவர் மட்டும் அதிகமாக இருக்குது. செவன் டேஸ் ஃபீவர் இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்டு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய வைரல் ஃபீவர்ஸ் அதிகமாக குழந்தைங்களுக்கு வருது அப்படின்னு நானும் கேள்விப்பட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அவங்க குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. நானும் டென் டேஸ் வீடியோஸ் போடாதது காரணம் அதான், பாப்பாவை பத்திரமா பார்க்க, பாப்பாவை பாப்பாவுக்கு பாப்பாவை கேர் பண்ணுறதுலாம் எங்கள் டைம் போச்சு ஒரு டென் டேஸாக. அது அதுக்கப்புறம் மாதா கோயில் திருவிழா இப்போ போகுது. இந்த மாதிரி நிறைய பர்சனல் ரீசன்னால தான் நம்ம பத்து நாள் தொடர்ந்து விளாக் போடல. ஸோ இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டென்ட் கண்டென்ட்டுக்காக அலையிறேன் அப்படிலாம் தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. கண்டென்ட்டுக்காகனா நான் பழைய பிரகன் மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்பேன், நான் அப்படிலாம் பண்ணல. இப்போ எது எது நம்ம ஃபேமிலிகிட்ட சொல்லணுமோ அண்ட் எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் தான். நான் நிறைய விளாக்ஸில் சொல்லியிருப்பேன், எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் இந்த டைமில். இப்போ என் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான், ஸ்னேகா, பாப்பா, எங்கள் மூணு பேர் தான் என்னோட ஃபேமிலி. அது போக எனக்காக ஒரு நாலு நல்ல மெசேஜோ இல்லை ஒரு நாலு ப்ரேயர்ஸோ நாங்கள் இருக்கோம் ப்ரோ அப்படின்னு போடுறது நீங்கள் தான், வீடியோஸ் பார்க்குற நீங்கள் தான். ஸோ உங்கள்கிட்ட தான் நம்ம சொல்ல முடியும். பாப்பாவோட குட் டைம்ஸாக இருக்கட்டும், ஹார்ட் டைம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உங்களோட பங்கும் உங்களோட ப்ரேயர்ஸும் இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விளாக்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ ரெண்டு நாள் ஆயிருக்கு. காய்ச்சல் குறைஞ்ச உடனே நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். காய்ச்சல் குறையணும், கண்டிப்பாக குறைஞ்சிரும், நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மாதா கோயில் போனோம். மாதா கோயில் போயிட்டு பாப்பாவுக்கு சிறுபத்தில் தொட்டெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வந்தோம். மாதாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ சீக்கிரம் க்யூர் ஆயிரும், நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து நல்ல விளாக்ஸ், ஜாலி விளாக்ஸில் பார்க்கலாம். Okay, bye guys, chess.